What do you சிவகங்கனாடு நார வரக்காதே நார வரக்காத நாற்பத்தி எட்டு மடையான ராம நாடு எந்த நாட்டு எல்லையில் எந்த நாட்டு எல்லையில் கருப்பையா நீங்க காவலுக்கு இருந்தாலும் இப்போ இந்த நேரம் இப்போ இந்த நேரம் இப்போ இந்த நேரம் நீங்க வரணக்கரு பொய்யா நீங்க வந்து நம்ம ஊர் மக்களுக்கு அருள்வாக்கு நல்வாக்கு செல்வாக்கு சொல்வாக்கு நீங்க தரண்கரு பொய்யா தரவே கருப்பையடு முழங்குது